ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் விளங்குகின்றது, மேன்மையாய் விளங்குகின்றது. உமது கைவேலைப்பாடாகிய வானத்தையும் அதில் நீர் பொருத்தியுள்ள நிலாவையும் விண்மீன்களையும் நான் நோக்கும்போது, மனிதரை நீர் நினைவில் கொள்வதற்கு அவர்கள் யார்? மனித பிறவிகளை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம்? மனித பிறவிகளை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம்? ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் விளங்குகின்றது, மேன்மையாய் விளங்குகின்றது. ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் விளங்குகின்றது, மேன்மையாய் விளங்குகின்றது. ஆயினும் அவர்களை கடவுளாகிய உமக்கு சற்றே சிறியவராக்கியுள்ளீர். மாட்சியையும் மேன்மையையும் அவர்களுக்கு முடியாக சூட்டியுள்ளீர். உமது கை படைத்தவற்றை அவர்கள் ஆளும்படி செய்துள்ளீர்.
எல்லாவற்றையும் அவர்கள் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். ஆடுமாடுகள், எல்லா வகையான காட்டு விலங்குகள், வானத்துப் பறவைகள், கடல் மீன்கள், ஆழ்கடலில் நீந்திச் செல்லும் உயிரினங்கள் அனைத்தையும் அவர்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். அவர்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் விளங்குகின்றது, மேன்மையாய் விளங்குகின்றது. ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் விளங்குகின்றது, மேன்மையாய் விளங்குகின்றது.
இறை இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் படைத்த நாளாக இன்று திருப்பாடல் எட்டை நாம் தியானிக்க திரு அவை நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கின்றது. இந்த திருப்பாடல் எட்டை நாம் உற்று நோக்குகிற போது தாவீது அரசரால் இயற்றப்பட்ட ஒரு பாடல் என்று வரலாற்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். இந்த திருப்பாடலுடைய வரிகள் மிக ஆழமான கருத்துக்களை, இதோ நம்முடைய மனித வாழ்வோடு தொடர்புடைய கருத்துக்களை இன்றைய நாளில் நாம் தியானிக்க திரு அவை நமக்கு அன்போடு அழைப்பு கொடுத்துள்ளது. அந்த திருப்பாடலை பற்றி நாம் தியானிப்போமா? திருப்பாடல் எட்டு முதல் இறை வார்த்தைகளை பார்க்கிற போது இறைவனுடைய வல்லமையை எடுத்து கூறுவதாக அமைந்திருக்கிறது. ஆண்டவரே, நீர் சர்வ வல்லவர், இந்த உலகு அனைத்தையும் படைத்தவர், இதோ உம்மால் ஆகாதது ஒன்றுமில்லை என்று சொல்லி கடவுளுடைய வல்லமையை, அவருடைய மாட்சியை, அவருடைய படைப்பு ஆற்றலை விளக்குவதாக இந்த திருப்பாடல் எட்டினுடைய முதல் வார்த்தைகள் நமக்கு அழகாய் எடுத்துச் சொல்லுகிறது. எனவே கடவுள் வல்லமை மிகுந்தவர், அவர் அனைத்தையும் உண்டாக்கியவர் என்று சொல்லி அந்த திருப்பாடல் ஆசிரியர் அழகாய் கடவுளுடைய வல்லமையை குறித்து கூறுகிற போது அவர் அவ்வாறு சொல்லி கொண்டு வருகிற போது கூறுகிறார், இப்படிப்பட்ட உம்முடைய படைப்பாற்றலிலே இதோ நீர் மனிதரையும் இந்த உலகிலே படைத்திருக்கின்றீர். இந்த மனித வாழ்வு என்பது ஒரு குறுகிய காலம். ஆனால் அந்த மனிதன் இந்த படைப்பிலே மிக சிறியவராக இருந்தாலும் அந்த மனிதனை நீர் படைப்பிலே உயர்ந்தவராக படைத்திருக்கின்றீர், மண்போடு படைத்திருக்கின்றீர். இதோ அந்த மனிதனுக்கு தேவையான எல்லா ஆற்றலையும் அதிகாரத்தையும் கொடுத்து நீர் இந்த உலகிலே அந்த மனிதனை உருவாக்கி இருக்கிறீர் என்று சொல்லி அழகாக மனிதனுடைய மாண்பை, இந்த திருப்பாடல் நமக்கு அழகாய் எடுத்துச் சொல்வதாக அமைந்திருக்கின்றது. மனிதனுடைய வாழ்வை பற்றி யோசிக்கின்ற போது இதோ திருப்பாடல் ஆசிரியர் அழகாய் சொல்லுவார், இதோ கடவுள் தனக்கு எதிராக இதோ வான தூதர்களை படைத்தார், அவருக்கு சற்று கீழாக மனிதனை உருவாக்கினார் என்று பார்க்கிறோம். அதே நேரத்தில் இறையிலார் இதோ புனித தோமா அக்குவினார் சொல்லுவார், இதோ மனிதனுடைய வாழ்வு என்பது இதோ வான தூதருக்கு இடையிலும் விலங்குக்கு இடையிலும் நடுப்பட்ட ஒரு இடத்தை கடவுள் கொடுத்திருக்கின்றார். எனவே மனிதன் கடவுளோடு இணைந்து வாழ்கிற போது, கடவுளுடைய திட்டத்தோடு இணைந்து செயல்படுகிற போது அவன் நாளுக்கு நாள் கடவுள் அருகில் செல்லுகிறான், கடவுளுடைய மீட்பை சுவைக்கின்றான். அதனுடைய விளைவாக கடவுளோடு இணைந்து விடுகிறான். வான தூதருக்கு மேலாகவே கடவுள் அவனுக்கு மாட்சியை நிச்சயமாக மணியாக சூடுவார் என்று சொல்லி அழகாய் சொல்லுகிறார். ஆனால் அதே புனித தோமா அக்குவினார் சொல்லுகிறார், இதோ மனிதன் தன் வாழ்க்கையிலே தன்னுடைய நிலையை உணராமல் இதோ பாவத்தினால் இதோ வாழ் கடவுளை விட்டு அவன் விலகி செல்கிற போது இதோ விலங்கு நிலை விட கீழான நிலைக்கு அவன் தள்ளப்படுகிறான். எனவே மனிதனுடைய படைப்பு என்பது கடவுளுடைய பார்வையிலே விலை மதிக்கமிட்டதாக இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அந்த மனிதனுடைய வாழ்வுதான் அந்த மாண்பை காப்பாற்றி கடவுளிடம் சேர்க்கிறதா அல்லது விலங்கிற்கும் கீழாக அவனை கொண்டு சேர்க்கிறதா என்று சிந்தித்து பார்க்க புனித தோமா அக்குவினார் இதோ இன்றைய திருப்பாடல் வழியாக நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். எனவே இந்த திருப்பாடலின் ஆசிரியர் இதோ தாவீது அரசர் அழகாய் சொல்லுகிறார், ஆண்டவரே, நீ மனிதனை ஒரு பொருட்டாக எண்ண அந்த மனிதர் யார்? ஆனால் அந்த மனிதரை நீர் ஒரு பொருட்டாக எண்ணி அந்த மனிதருக்கு நீ மாண்பை கொடுத்திருக்கின்றே, மனிதனை உம்முடைய சாயலாக படைத்திருக்கிறேன், அந்த சாயல் என்பது இதோ அன்பின் சாயலாக உருவாக்கி இருக்கிறேன் என்று சொல்லி அழகாக மனிதனுடைய மாண்பை இதோ இந்த திருப்பாடல் ஆசிரியர் தாவீது அரசர் அழகாய் எடுத்துச் சொல்லுகிறார். எனவே இந்த நாளிலே மனிதனுடைய வாழ்வை இதோ நாம் ஒவ்வொருவரும் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அந்த கொடையை பற்றி கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். கடவுள் நாம் ஒவ்வொருவருக்குமே அந்த மாண்பை இதோ ஆசீராக கொடுத்திருக்கிறார், கொடையாக நம்ம அனைவருக்கும் வழங்கி இருக்கிறார். அந்த மனித வாழ்வில் எத்தனையோ போராட்டங்கள், பிரச்சனைகள், பலவிதமான இதோ நாம் கவலைக்குரிய விஷயங்கள் என்று நாள்தோறும் மனித வாழ்வு கடந்து போய் கொண்டிருக்கிற இந்த சூழலில் நம்முடைய இதயம் கடவுள் பால் ஈர்க்கப்பட வேண்டும். நம்முடைய இதயங்கள் எல்லாம் அவர் பால் எழுப்பப்படுகிற போதுதான் நம்முடைய வாழ்வுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது, நம்முடைய வாழ்விற்கு ஒரு பிடிப்பு இருக்கிறது, நம்முடைய வாழ்வுக்கு எல்லாவற்றிற்கும் இதோ அவர் நம்மை வழிநடத்தக்கூடியவராக இருப்பார். ஆனால் அந்த கடவுளை விட்டு நாம் திசை மாறுகிற போது, இந்த உலகத்திலே நம்முடைய எண்ணங்களை பதிக்கிற போது நம்முடைய வாழ்வானது இந்த உலகத்தை சார்ந்த ஒரு வாழ்க்கையாக மாறும். கடவுளை விட்டு பிரிந்து செல்லுகிற ஒரு வாழ்க்கையாக மாறிவிடும். பின்பு கடவுளை விட்டே நாம் விலகி நிற்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாகவும் மாறிவிடுகிறது. எனவே இந்த திருப்பாடல் இன்று நம்முடைய வாழ்வை சிந்தித்து பார்க்க அழகாய் அழைப்பு கொடுக்கிறது. நாம் எப்படி இந்த மனித வாழ்வை, மனித மாண்பை, கடவுள் கொடுத்த இந்த அரிய ஆசிரை இந்த உலகிலே அவர்பால் நம்மை இணைத்து திருப்பி வாழ்கிறோம் என்று சற்று சிந்தித்து பார்ப்போம். ஜெபிப்போமா? எங்களை என்னாலும் நேசித்து காத்து வருகிற அன்பின் நல்ல ஆண்டவரே, இதோ இந்த நாளிற்காக நன்றி கூறுகிறோம். இதோ நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த அற்புதமான வாழ்வு என்ற கொடைக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த வாழ்விலே நாங்கள் உம்மோடு இணைந்து வாழவும், இதோ நீங்கள் ஒவ்வொருவரையும் ஒரு பொருட்டாக எண்ணி எங்கள் மீது நீர் அன்பு கொண்டிருக்கிறீர் என்பதை உணர்ந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக நாள் முழுவதும் வாழ்ந்திட அருள் தாரும். ஆமீன்.